நம்ம தங்க Thangamani.
வைக்கலாம்.
அடேப்பா, தங்கமணி வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி நானே சரி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
Thangamani ஸ்கியர்.
வணக்கம் Thangamani.
ஹலோ அண்ணா, very very good morning.
Good morning. Good morning. எப்படி இருக்கிறீங்க?
நல்ல சிறப்பா இருக்கிறோம். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
ம், சூப்பர்.
ஓகே, இன்னைக்கு வந்து என்ன பாத்தீங்கன்னா நிறைய செய்திகள் இருக்குது.
ம்
யாழ்ப்பாணத்துல ஒரு பக்கம் பெரிய பிரச்சனை போய் கொண்டிருக்குது.
ம்
இப்ப வந்து பிந்தி கிடைத்த தகவலின் படி யாழ்ப்பாணம் சாவகச்சேரி வைத்தியசாலையில் வந்து மீண்டும் மக்கள் அலைமோத தொடங்கி இருக்கிறது.
ஆ ம் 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 அதாவது டாக்டருக்கு ஆதரவாக மக்கள் திரண்டு நிற்கிறாங்க.
பிரச்சனை வந்து வெடிச்சிருக்கு. ரைட்டா? ஆமா ஆமா ஆமா, நல்லது செய்தா அப்படி திரண்டு நிப்பிரம் என்ன.
சரி. ம் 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 ம்
வீரகேசரி பத்திரிகை, பெருந்திரளான மக்களின் கண்ணீர் அஞ்சலியோடு சம்பந்தனின் பூத உடல் அக்கனியுடன் சங்கமம்.
ம்
ஜனாதிபதி ரணில், பாஜக தலைவர் அண்ணாமலை உட்பட பல்வேறு தரப்பினரும் பங்கேற்றிருக்கணும். ஆமாண்ணே, நேற்று நானும் போக முடியல, நான் பார்த்து கொண்டு வந்தேன் லைவ் எல்லாம்.
ம் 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 ஆ
நிறைய பேர் வந்திருந்தவன், நாமல் ராஜபக்ஷ எல்லாம் போயிருந்தவர்.
ம் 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 அதை விட அண்ணாமலை, நாமல் ராஜபக்ஷ, இன்னும் நிறைய பேர் போயிருந்தாங்க.
என்ன
என்ன ஜனாதிபதியும் போயிருந்தார் நினைக்கிறேன்.
ரணில் ஐயா அவர்களும் போயிருந்தவர்.
ம் ம் ம்
ஜனாதிபதி தேர்தலை பிற்போட கோரும் மனு மீதான விசாரணை இன்று ஆரம்பம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம் ம்
யாழ் நீதிமன்றம் சென்றாலும் இந்த வருடம் தேர்தல் நடக்கும். பதிமூன்றில் அதிகபட்ச அதிகாரங்களை பயன்படுத்துவது குறித்து பேச்சு, சம்பந்தனின் இறுதிக்கிரிகை நிகழ்வில் ஜனாதிபதி அறிவிப்பு என்று சொல்லி ஒரு செய்தியும் வந்திருக்கிறது.
ம் ம்
சம்பந்தனின் நோக்கத்தை நிறைவேற்ற பிரதமர் மோடி ஒத்துழைப்பு வழங்குவார், பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக தலைவர் அண்ணாமலை சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி இன்னொரு செய்தியும், நாடாளுமன்றம் அதாவது நாளை கூடுகிறது என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம் ம்
பயந்தோடியவர்கள் இன்று மீண்டும் அரசியல் களத்தில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ சொல்லியிருக்கிறார்.
ம்
அவர் ஓரளவுக்கு தாக்குப்பிடிச்ச ஆள் தானே, அதனால அவர் சொல்லக்கூடிய தகுதி இருக்கு.
ம் ம் இருக்கு.
சம்பந்தனின் இலக்குகளை அடைய அனைவரும் உறுதி பூண வேண்டும், இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா வந்து சொல்லியிருக்கிறார்.
ஓகே.
ரணில் நிச்சயம் களமிறங்குவார், ஐதேக பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
அடுத்து மஹிந்தவை உருவாக்க என்னை அர்ப்பணிப்பேன் ரோஹித அபேகுணவர்தன சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
நாட்டை சீர்குலைக்க சில தரப்பினர் முயற்சி, ஜனாதிபதி அறிவிப்பு, மனித உரிமை சட்டத்தரணிகள் குறித்தும் விசனம் என்று சொல்லி ஒரு செய்தியும் வந்திருக்கு.
ம்
தபால் கிராம அரசு அலுவலகர்கள் இன்று நாளை பணி பகிஷ்கரிப்பம் அண்ண.
ம்
அப்ப எங்க போனாலும் பணி பகிஷ்கரிப்பு நடக்கிறபடியினால இன்றைக்கு அரசாங்கம் சார்ந்த எந்த ஏதாவது வேலைகளுக்கு போனோம்னு சொல்லிச்சுன்னா கொஞ்சம் சிக்கல் தான்.
ஆமாம், தாமதமாகலாம், வேலை நடக்காமல் போகலாம். எனவே ம் ஆனால் ஆனால் இன்னைக்கு போனால் சில நேரம் டக்குன்னு வேலையும் முடியலாம்.
பிளான் பண்ண மாதிரி செய்ய வாய்ப்பு இல்லாமலும் போகலாம். அப்படியா?
என்ன இன்னைக்கு பெருசாக ஆட்கள் இருக்க மாட்டாங்க.
ஆஹா.
டக்குன்னு போயிட்டு டக்குன்னு வேலையை பார்த்துட்டு வரலாம். எனவே தெரியா, உங்கள் கையில் தான் இருக்குது உங்கள் அதிர்ஷ்டம்.
ஓகே.
சரி.
தினக்குரல் பத்திரிகை, தாய் மண்ணில் சம்பந்தனுக்கு கண்ணீரோடு விடை கொடுத்தது தமிழ் உலகு, முதுபெரும் தலைவனின் புகழுடல் அக்கினியோடு சங்கமம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம் ம் ம்
பார்க்க கவலையா தான் இருக்கு. என்ன சம்பந்தனின் நிறைவு பெற நிறைவு பெறாத நோக்கத்தை நிறைவேற்ற மோடி முழுமையாக ஒத்துழைப்பார், பாஜக தமிழக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
ம் சரி.
பிரிவினை கோராத உண்மையான இலங்கையர் சம்பந்தன், திருமலையில் ஜனாதிபதி அஞ்சலி.
ம்
இந்த ஆண்டில் பத்து லட்சம் வாக்காளர்கள் அதிகரிப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம் ம்
அப்ப கடந்திருக்கிற வாக்கள் வயது இல்லையேனே. ஓகே, இன்றும் நாளையும் அரசு சேவை முடங்கும் அபாயம் என்று சொல்லி ஒரு செய்தி. சர்ச்சைக்குரிய அகதிகள் சட்டம் ரத்து, பிரிட்டனின் புதிய பிரதமர் அறிவிச்சிருக்கிறார்.
ஓகே,
அப்ப இவர் ரத்து செய்த உடனே இன்னும் லண்டன் கனடா ஓட போற ஜனங்கள் வந்து ஓட போயினும்.
அதுதான் என்ன, எனவே பார்ப்போம்.
ஓ என்னடா இலங்கையில வந்து பல பிரச்சனைகள் இங்க இருக்கலான்னு தான் ஓடிக்கணும்.
ம்
ஓகே, முதல்ல ஏற்கனவே அந்த அகதிகள் நாடு கடத்தப்படுவார்கள் என்று சொல்லி சொல்லப்பட்ட சட்டம் இருந்தபடியினால கொஞ்சம் பேருக்கு யோசனை இருந்தது, நடக்குமா போனா சரி வருமா என்று சொல்லி.
ஆமாம்
ஆனா இனிமேல் யோசிக்காம போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு போல.
ஆமாம்.
தேர்தல் பணிகளை
இப்போ இவங்க எல்லாம் வெளிநாட்டுக்கு போகிறதால அங்கே உள்ளவங்க குழம்ப போகிறாங்களோ தெரியலை. அடுத்த முறை இவரையே வெளியே அனுப்பி விட்டுருவாங்க. இப்போ என்னடா எங்களை விட்டுட்டு வெளியாக்கள் எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்திருக்காரு.
ஆஹா ஓமன தேர்தல் பணிகளை ஆணைக்குழு தீவிரப்படுத்தும் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ரத்நாயக்க கூறியிருக்கிறார்.
சரி. ம்
ஜனாதிபதி ரணிலுக்கே தொடர்ந்து ஆதரவு பசில் வந்து சொல்லிட்டார்.
ம்
ஓகே, அப்ப இப்ப யார் யாருக்கு ஆதரவு கொடுக்க போயினும்ன்றது வந்து கிட்டத்தட்ட தெரிய வந்திருக்கு.
ஓ, இப்போ ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனனுடைய பொது வேட்பாளர் யாருன்றது இன்னமும் சொல்லல.
ஓகே, அடுத்து தம் ஓகே
ஆனால் இப்போ அந்த அபயகுணவர்தன் என்ற அந்த அனிவர்சரியில் தானே இருந்தவங்க எல்லாரும்.
ஓ
எனவே அவங்க ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னாலும் ஜனாதிபதி தேர்தல் வரைக்கும் ஆதரவு தொடருமான்றதான் இப்போ பிரச்சனை.
ஓகே
ஏன்னா கட்சிக்குள்ள இருந்து குழப்பறதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க தானே.
ஓமண்ண நீதிமன்றம் என்ன தீர்ப்பை சொல்லும் என்று சொல்லி ஒரு பெரிய செய்தியும் வந்திருக்கிறது, புகைப்படம் சுமந்த செய்தியாக.
ம் ம் ம்
எதுக்கு தெரியுமோ, ஜனாதிபதியினுடைய பதவிக்காலம் எவ்வளவு என்று சொல்லி ஒரு தனி நபர் நபர் ஒருவர் கேஸ் போட்டார் தானே, அந்த கேஸ் இன்றைக்கு விசாரணைக்கு வருகிறதா.
ம் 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 ஓகே, எனவே ஜனாதிபதி தொடர்ந்து இருக்கணுமா அல்லது ஜனாதிபதி தேர்தல் நிச்சயம் நடக்க வேண்டுமா என்று சொல்லி பார்ப்போம்.
ஓகே, எனக்கு பெயர் தந்தவர் தலைவர் பிரபாகரன், இழப்பு வேதனையானது என்கிறார் கருணா.
ம் ம் ம்
பாரிய வேலை நிறுத்தம் என்று ஆரம்பம், அரசு சேவைகள் ஸ்தம்பிக்கும் அபாயம் என்ற செய்தியும் வந்திருக்கின்றன.
ம்
அத்தோடு கந்தர் என்ன சொல்றார் என்று சொல்லி சொன்னால், கருணா அம்மான் என்னதான் தலைகீழான் என்றாலும் தமிழர்கள் அவருக்கு கருணை காட்ட போவதில்லை என்று சொல்லி சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
இப்ப ஏன் அவர் கதையெல்லாம் இழுத்து விட்டவர் என்று சொல்லி பாத்தீங்க தானே.
<laughs> சரி. ம் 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 ம்
ஓகே, தினகரன் பத்திரிகை, சஜித்தின் முறைகேடான வீடமைப்பு கடன் திட்டங்கள் அரசுக்கு ரூபாய் ஐயாயிரத்து ஐநூற்று அறுபத்தி நான்கு மில்லியன் நட்டம், ஐம்பத்து மூவாயிரத்து எழுநூற்று ஒன்பது பேரின் தவணைகளை இடைநிறுத்த நடவடிக்கை.
ம் ம்
மன்ன நூறு எம்பிக்களின் பட்டியலை லஞ்ச ஆணைக்குழுவில் சமர்ப்பிக்க ஏற்பாடு, சொத்து விவரங்களை சமர்ப்பிக்காததால் நடவடிக்கை என்று சொல்லி ஒரு செய்தியும், ஜனாதிபதி நிதிய உதவித்தொகை இந்த மாதம் பன்னிரண்டில் வழங்க ஏற்பாடு, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆதரிக்கும் நாடு மக்களின் நாளைய தினத்தை சிந்தித்தே செயற்படுகிறோம்.
ம் ம் ம்
அதாவது அவர் எங்க நின்று போட்டியிட்டாலும் சரி, அவர் தன்னிச்சையாக நின்று தனியே நின்று போட்டியிட்டாலும் சரி, நாங்க அவருக்கு தான் ஆதரவு கொடுப்போம் என்று சொல்லி இப்ப பொதுஜன பெரமுன கிட்டத்தட்ட அப்படித்தான் சொல்ல வருகிறது.
ம் சரி.
லயனல் பெர்னாண்டோ காலமானார் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது. இலங்கை நிர்வாக சபையின் சிரேஷ்ட அதிகாரி மாமன்ன ராஜதந்திர முக்கியஸ்தருமான லயனல் பெர்னாண்டோ, அதான் அவருடைய பேர்.
ம் ம் சரி.
பிரிட்டிஷ் தேர்தலில் இலங்கை வம்சாவளி பெண் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார் என்று சொல்லப்படுகிற ஒரு செய்தி வந்திருக்கிறது. உமா குமரன்.
ம் உமாகுமாரனுக்கு நிறைய பேர் விஷயம் போட்டிருந்தாங்க.
ஓகே, இவ வந்து பத்தொன்பதாயிரத்தி நூற்று நாற்பத்தி ஐந்து வாக்குகளை வந்து பெற்று வெற்றியீட்டி இருக்கிறார்.
ம் சரி,
பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்.
ஓகே.
போதைப்பொருள் பாதாள செயற்பாடுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பருக்குள் முற்றாக ஒழிக்கப்படும் என்று சொல்லி இன்னும் ஒரு செய்தியும் வந்திருக்கிறது.
ம்
இணைய குற்றங்களில் ஈடுபட்ட பதினோரு இளைஞர்கள் நாடு கடத்தலாம் என ஐக்கிய அரபு ராச்சியம் நாடு கடத்தி இருக்கிறது.
ம் ஓகே.
அமெரிக்கால இருந்து நன்றி.
ம் ம்
ஓகே, இவ்வளவுதான் இன்றைக்கு வந்திருக்கிற செய்திகள். இந்த செய்திகளோடு தங்கமணியை விடைபெறப் போகிறேன். கொழும்புல ஒரே மழையா இருக்குது.
ஆமாம், கவனமாக இருக்கணும்.
நிறைய இடத்துல ஓ நிறைய இடங்கள்ல ஆக்சிடென்ட் நடக்குது. பார்த்து பக்குவமாக கவனமாக நடந்து கொள்ளுங்க. நாளை வந்து உங்களை சந்திக்கிறேன்.
ஓகே, நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வது.